இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க வந்து. ஹலோ.
இப்போ நாங்கள் வந்து சேத்தியாத்தோப்பு சார்பு பதிவாளர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் உட்காந்துருக்கோம். இதுக்கு பாருங்க, எங்கள் மாமி பாருங்க. இவங்க நாங்கள் 3 பேரும் வந்திருக்கோம். எங்கள் மாமனார் வந்து ஒரு சொத்தை வந்து கூட்டுறவு சொசைட்டியில் அடமான கரையம் வச்சு லோன் வாங்கிட்டு இறந்துட்டார். நாங்கள் அதை வந்து அந்த ரிஜிஸ்டரை வந்து இப்போது கேன்சல் பண்ண, அது பணம் கட்டிட்டோம். அதை கேன்சல் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். அதான் சும்மா உட்காந்துருந்தோமா, உங்களுக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு சொல்லலான்ட்டு போட்டிருக்கேன். உட்காந்துருக்காரு பாருங்க.
என்ன?
இவங்கள வேறு கேள்வின்னு சொன்னால் எல்லோரும் வேறு என்கிட்ட சண்டைக்கு வரீங்க.
ம்.
அப்புறம் என்ன 16 வயசு ஆகுது. சரி ஓகே, சும்மா காமெடிக்கு சொன்னேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.